போன வார எபிசோடில் கதிரேசன் தனத்துக்கிட்ட தன்னோட காதலை சொல்லணும், அதுக்கான சரியான தருணம் கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் முடிஞ்சோன்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் காத்துட்டு இருந்தார். ஆனால் கிரகப்பிரவேசம் நடக்கவே இல்லை. அந்த கிரகப்பிரவேசம் நடந்ததில் பிரச்சனை ஏற்பட்டதை நினச்சி ஃபீல் பண்ணாலும் அந்த இடத்துலையும் சந்தோஷமா இருக்காரு கதிரேசன். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, தனம் அந்த பிரச்சனையிலையும் தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம நின்றாங்களே, அதுதான் தனத்தோட குணம். மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் நான் இருக்கேன்றதை அவங்க காமிச்சிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லி டக்ளஸ்ட்ட சொல்லிட்டு இருந்தாரு. ஆமாம் மாப்பிள்ள, அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, உன்னோட காதலை போய் தனத்துக்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இனி வர எபிசோடில் சொல்ல போறேன்னு சொல்லலாம். இந்த வார எபிசோடில் கண்டிப்பாக கதிரேசன் தனத்துக்கிட்ட தன் காதலை சொல்லிடுவாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மட்டும் இல்லாமல் இந்த வார எபிசோடில் ருக்மணி அம்மாவுக்கும் வாசிக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்க போகுது, எப்படி இருக்க போகிறாங்க, இதை எவ்வளோ சமாளித்து ருக்மணி அம்மா வரப்போகிறாங்கன்னு தான் இந்த வார எபிசோடில் இருக்க போகுது. கதிரேசன் தன்னோட காதலை தனத்துக்கிட்ட நேரடியாக அவங்க முகத்தை பார்த்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ டக்ளஸ் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, நீ ஒரு லெட்டர் எழுதி தனம் பிளேட்டை கொடுத்தா சரியா போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கதிரேசன் தனத்து மேலே வச்சிருக்க காதலை லெட்டராக எழுதுறாரு. சமயத்தில் தான் தனம் கரெக்டாக ஹோட்டலுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்கன்னு சொல்லலாம். அப்படி என்ட்ரி ஆகும்போது அங்கே பேப்பராக கிடக்கிற பார்த்தோன்னே தனம் கேட்க போகிறாங்க, என்னாச்சு, ஏன் இங்கே இவ்வளோ பேப்பர் கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் கதிரேசன் நிற்க போகிறாரு. டக்ளஸ் தனத்துக்கிட்ட பதில் சொல்ல போகிறாரு. என்ன சொல்ல போகிறேன்னா, இல்லை தங்கச்சிமா, கதிரேசனுக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் லெட்டர் எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு மாப்பிள்ள, அதனால தான் இப்படி எழுதி எழுதி கிழிச்சு தள்ளிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி டக்ளஸ் சொல்ல போகிறாரு. அதான் தனம் டக்ளஸை கேட்க போகிறாங்க, அப்படி யாருக்குன்னே எழுதுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் மாப்பிள்ளைக்கிட்டே நீ கேட்டுக்கோமா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் டக்ளஸ். அந்த இடத்துல தான் தனம் கதிரேசன்ட்ட கேட்பாங்க, யாருக்கு எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் கதிரேசன் கொஞ்சம் வளைஞ்சி நெளிஞ்சு என்ன சொல்ல போகிறாருன்னா, ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு தான் நான் எழுதுறேன், அது கொடுக்க போகும்போது அவங்களுக்கு தான் தெரியும், இது சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே, இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரிய வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அது மட்டும் இல்லாமல் தனம் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி பார்ப்போம், எப்போ தான் என்கிட்ட உண்மையை சொல்லுவீங்கன்னு பார்ப்போம், அது யாருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசாமல் தன்னோட வேலையை பக்கம் போயிடுவாங்க. வாசுகி அம்மா எப்படா ருக்மணி குடும்பத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இனி வர எபிசோடில் பாவம் கதிரேசன் தான் முழிச்சுக்கிட்டு இருக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி தருணம் தான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. வாசுகி கதிரேசன் எப்பவும் தன்னோட செயலை குறுக்கிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் தான் செய்கிற செயலுக்கு எதிர்த்தும் பேசக்கூடாது, ருக்மணிக்கு சப்போர்ட் பண்ணி வரக்கூடாது அப்படின்றதுக்காக வாசுகி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த பிளான் அதிரடியாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால கதிரேசன் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இனி வர எபிசோடில் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, போன வார எபிசோடில் சண்முகமும் சௌந்தர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ சண்முகம் சொல்கிறார், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் சண்முகம். நான் இருக்கேன் சௌந்தர்யா, நீ உங்கள் அம்மாட்ட போய் பேசு, நம்ம எல்லாத்தையும் சமாளித்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் சௌந்தர்யா சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா போய் ருக்மணி அம்மாட்ட ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அவமானப்பட்டு இந்த வீட்டில் உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கேட்குறாங்க. அப்போ தான் இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி என்ன செய்கிறாங்கன்னா, அது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆகுறாங்க. இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டோம், இனியாவது சொந்த வீடுன்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து ஓசி சோறு தின்னுட்டு உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினப்பில் தான் உங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு நீங்கள் எல்லாம் பொழைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாசுகி பேச போகிறாங்க. அந்த தருணத்தில் கதிரேசன் என்ட்ரி கொடுக்க போகிறாரு. இதை கேட்டதுமே தன்னோட அம்மா பேசுறது ரொம்பவே தப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்க போகிறாரு. கண்டிக்கவும் இவன் இவ்வளோ தூரம் பேசுகிறானா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுவேன், இனிமேல் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுருவாரு. அப்போ நீ என்னடா வீட்டை விட்டு துரத்துறது, ஒன்றை பாரு எப்படி கொண்டு வரேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போய் வாசலுக்கு முன்னாடி உட்காந்துருவாங்க. உட்காந்ததுமே என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுவாங்கன்னா, பாரு தன் மகனே அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க மாதிரியே செய்கிறாங்க. அந்த தருணத்தில் சங்கடப்பட்டு நிற்கிறாரு. என்ன இப்படி போய் அம்மா செய்கிறாங்க, 4 பேர் எப்படி பேசுவாங்க, என்ன கேவலப்படுத்தணும்னு சொல்லி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சங்கடப்பட்டு நிற்க போகிறாரு. அப்போ தான் அந்த இடத்துல தனமும் ருக்மணி அம்மாவும் பேச போகிறாங்க. பா கதிரு போ, பரவாயில்ல, அவங்க என்ன பேசினாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போய் அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு வான்னு சொல்ல போகிறாங்க. தான் கதிரேசன் தன் அம்மா கிட்ட போய் வெளியே போய் பேச போகிறாங்க. ஏம்மா இப்படி உட்காந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் அறிவே வராதா, இப்படியா பண்ணிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஆமாடா நான் இப்படித்தான் பண்ணுவேன், ஏன்னா நீ தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு சொன்னியே, அது ஏன் நான் நீ ஏன் அனுப்புறதுக்கு முன்னாடி நானே வெளியே வந்துட்டேன், என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நான் சொன்னது தப்பு தான், மாமா வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன கதிரேசன் சொன்னதுக்கு பதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வீட்டுக்குள்ளே வரணும்னா நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், பண்ணுவியான்னு கேட்பாங்க. எதுக்காகம்மா சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கதிரேசன். அதுக்கு நீ பண்ணி கொடுத்த சத்தியத்தை கரெக்டாக நீ நடந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் சத்தியம் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அம்மா சத்தியம் சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாசியமாட்ட கதிரேசன் சொல்லும்போது, நான் இப்படி தான் பிரச்சனை பண்ணுவேன், பிரச்சனை பண்ணாலும் நீ எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேச போகிறாங்க. சம்மதிச்சு என்னோட கையில் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சத்தியம் கேட்க போகிறாங்க கதிரேசன்ட்ட. அப்போது என்னடா செய்கிறதுன்னு தெரியாமல் இப்போ வீட்டுக்குள்ளே அம்மாவை கூப்பிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்ற ஒரு காரணத்தைக்காண்டி சரிம்மா நான் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்க போகிறாரு. பாருப்பா கதிரு, அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், நான் தனத்தை கல்யாணம் பண்ண மாட்டேன், ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு ஏமாத்தினையே, அந்த மாதிரியெல்லாம் என்னை நினச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க.
அப்போ இருந்த வாசுகி வேற, இப்போ இருக்க போகிற வாசுகியும் வேற. அதனால பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன்ட்ட வாசுகி அம்மா எச்சரிக்கை விடுற மாதிரி சொல்ல போகிறாங்க. சரிம்மா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறாரு கதிரேசன். வாசுகி அம்மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே கொஞ்சம் திமிராவே பார்க்க போகிறாங்க ருக்மணி அம்மாவை அப்படின்னே சொல்லலாம். எப்படி நினைக்க போகிறாங்கன்னா, எப்படி யார்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கிறணும்னு எனக்கு தெரியும், என்னோட பிள்ளை எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிற மாதிரி தான் நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போகிறாங்க. இனி நடக்க போகிற ஆட்டம்லாம் இனி என்னோடதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி நினைக்க போகிறாங்க. அப்போ ருக்மணி அம்மா என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ஆட்டம் போட்டாலும் அதை அடக்கிறதுக்கு தானே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா மனசுக்குள்ளேயே நினச்சி சிரிக்கவும் போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். வாசுகி அம்மா செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் பதிலடி கொடுக்க போகிறது ருக்மணி அம்மாவாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்களாம் நினைக்கிறீங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடன் மீண்டும் சந்திப்போம்.